அனைவருக்கும் வணக்கம். நமது Athistamtharum yokam ஒரு சிறப்பான தொகுப்பை இந்த ஆடி மாதம் மாதாந்த வெள்ளி வரலட்சுமி விரதம், அதே போல் ஏகாதசி, இப்படி சிறப்பு வாய்ந்த நாளில் ஒரு சிறப்பான தகவல் உங்களுக்காக. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதை பாருங்கள், பலனை அடைங்க. மிகப்பெரிய வரப்பிரசாதம் உங்களுக்கு உண்டு. பார்ப்போமா வாங்க. ஆடி மாதம் முப்பத்தி ஒன்று வியா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அன்னைக்கு ஏகாதசி திதியும் மூல நட்சத்திரமும் இருக்குதுங்க. அந்த மூலத்துக்கு அப்புறம் வரக்கூடிய நட்சத்திரம் பூராடம். மூல நட்சத்திரம் கேதுக்குரியது, பூராடம் வந்து சுக்கிரனுக்குரியது. இந்த மாதத்தில் என்ன சிறப்பு அப்படின்னா, எல்லார் வீட்லையும் விளக்கு பூஜை பண்ணுவாங்க, அது ஒரு சிறப்பு ஆடி வெள்ளியில். இந்த மாதாந்த வெள்ளி என்ன சிறப்பு அப்படின்னா, எந்தெந்த வெள்ளி மாதாந்த வெள்ளியோ அது மாதத்தில் கடைசி வெள்ளி, அந்த மாதத்தின் உள்ள பலனை பூரா வாங்கி உங்களுக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட வெள்ளியில் ஆடி வெள்ளி சிறப்பு. அந்த ஆடி வெள்ளிக்குள்ளே மாதாந்த வெள்ளி மிக சிறப்பு. அந்த சிறப்பில் விளக்கு வழிபாடு நம்ம வீட்டில் வந்து குத்து விளக்கு பூஜை பண்ணுவோம், காமாட்சி விளக்கு பூஜை பண்ணுவோம். அதை விட ரொம்ப சிறப்பு என்னென்னா மாவிளக்கு. பச்சரிசி மாவு, வெல்லம், ஏலக்காய் தட்டி போட்டு அதில் ஒரு குழி போட்டு அதில் வந்து நெய் விட்டு குங்குமம் வச்சு சந்தன குங்குமம் வச்சு திரி ஏற்றி சாமிக்கு வழிபாடு பண்ணுறது ஒரு சிறப்பான தகவல். இந்த தகவல் என்ன அப்படின்னா, வெறும் நம்ம கோயிலில் போய் மாவிளக்கில் பூஜை பண்ணிட்டு வருவாங்க, வேண்டுதல் பண்ணிட்டு வருவாங்க. ஆனால் பாரம்பரிய ஆதி காலத்து என்ன செய்வாங்கன்னா, ஒரு வயசானவங்க, இல்லை ஒரு கன்னி பெண்கள், இல்லை ஒரு இளைஞர்கள், இல்லை குழந்தைகள் அந்த மாவிளக்கு எடுத்து சாமிக்கு முன்னால் படைச்சி தீபதூபம் காமிச்சு அது கீழே இலையில, எப்பயுமே பிரசாதம் நம்ம இலையில தான் வைப்போம், இலையில வச்சு சாமிக்கு தீபாவளி காமிச்சு அந்த இலையை இந்த நம்ம வீட்டில் பெரியவங்க, இப்போ உதாரணத்துக்கு உடல்நிலை சரியில்லாதவங்க, அந்த குழந்தைகள் இல்லை மாணவர்கள், கொஞ்சம் கொஞ்சம் படிப்பு இல்லாதவங்க, இந்த திக்கி திக்கி பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க, உடலில் நோய் பிரச்சனை உள்ளவங்க, சரும பிரச்சனை உள்ளவங்க, சுவாச பிரச்சனை உள்ளவங்க, இவங்கெல்லாம் சாமி அனுகிரகத்தால், இது ரொம்ப முக்கியம். அது வந்து வீட்டில் செய்யக்கூடாது, கோயிலில் தான் செய்யணும். அம்மன் கோயிலில் மாவிளக்கு எடுத்து அவங்கள படுக்க வச்சு படுக்க வச்சு தலையிலேருந்து கொண்டு வருவாங்க. அந்த சூடு வந்து தலையில், அதுக்கப்புறம் கண்ணில், அப்புறம் மூக்கில், அதுக்கப்புறம் நம்மளுடைய வாயில், அதுக்கப்புறம் நெஞ்சு, அப்புறம் வயிற்று பகுதி, அப்புறம் நம்மளுடைய தொடப்பகுதி, முட்டி பகுதி, கால் பகுதி, இது மாதிரி மூணு முறை வந்து ஏற்றி இறக்குவாங்க. என்ன ஏன் அப்படி, என்ன அதுக்குள்ளே அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய அறிவியல் அது இருக்குங்க. அது ஏகப்பட்ட சயின்ஸ் இருக்குது. அது சுவாமியோட அனுகிரகம். இந்த உலகம் வந்து விஞ்ஞானமாக மெஞ்ஞானமான்னு போய்கிட்டு இருக்கு. விஞ்ஞானம் முதலே சொல்லிட்டாங்க அவங்க. அதை பார்த்து செக் பண்ணி தான் இவங்க இந்த விஞ்ஞானம் வந்து ஆமான்னு ஒத்துக்கிறது. இது எதுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு தேவாரம் திருவ சொல்லப்பட்டுருச்சு. அதை இன்றைக்கி பார்க்கும்போது அது சரியாகவே இருக்குது, எதுவுமே அது தோற்று போகவில்லை. அப்படிப்பட்ட வழிபாட்டில் இந்த மாவிளக்கில் நல்லா பாரு, மாவிளக்கு எங்கே தயார் பண்ணணும்னா கோயிலும் தயார் பண்ணணும். அந்த கோவிலை தயார் பண்ணி அதுக்கு சரியான முறையிலே நீர் விட்டு, அதுக்கு உண்டான சர்க்கரை விட்டு, அதுக்கு உண்டான ஏலக்காய் போட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி சாமி தரிசனம் பண்ணி வீட்டில் உங்கள் பெரியவங்களுடைய பெரியவங்க குழந்தைங்க இதெல்லாம் என்னக்காக நீங்கள் பண்ணுறீங்களோ. இப்போ நேர்த்திக்கடன் போட்டிருப்பாங்க, இப்போ அம்மா விளாண்டுருக்கும், இந்த மாதிரி சொன்னால் அது சரியாயிரும். இதை செய்வாங்க. இது செய்கிறனால அடுத்து அந்த நோய் வராது. இப்போ குழந்தைங்க ஞாபக சக்தி இல்லாமல் நிறையா பிள்ளைங்க படிக்குதுங்க, மறந்தும் சொல்லுதுங்க. இந்த குழந்தைகள்லாம் அடுத்து பரிச்சை ரெடியாக வருது. இப்போ குழந்தைகளை நீங்கள் படுக்க வச்சு இந்த மாவிளக்கு ஏற்றி இறக்குங்க, கண்டிப்பாக ஞாபக சக்தி கிடைக்கும் அம்மன் அனுகிரகத்தால். அதே மாதிரி நிறைய பேருக்கு உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உடல் வலி, கை கால் வலி, நரம்பு வலி, மறைமுக சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா இந்த மாவிளக்கை உடம்புள் சூட்டு ஏற்றி இறக்குங்கள், அற்புதமான பலன் கிடைக்கலாம். உடல் வலிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய அருமருந்து. ஒருத்தர் பெரியவர் சொன்ன ஒரு தகவல், அவங்க வீட்டில் வருஷத்தில் வந்து மூணு அமாவாசை ரொம்ப மெயின். இந்த கனத்த நாள்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி மாதம் கனத்த நாள். அது இந்த கனத்த நாள் தான் பிதற்களுக்கு உண்டான நம்ம விரதம் இருக்கிறது, அவங்களுக்கு உண்டான தர்ப்பணம் பண்ணுறது செய்வாங்க. அந்த கனத்த நாள் தான் கல்யாணம் முடிக்கக்கூடாதும்பாங்க. உடல் ஒன்றும் சேரக்கூடாது, உடல் வந்து பட்னியாக இருக்கக்கூடிய நாள். விரதம் வந்துருச்சா? அப்போ இந்த மாதம் விட்டுட்டோம்யா, எங்களுக்கு ஜோடி ஆகி போச்சு, திரும்பி இப்போ சொல்கிறீங்க சாமி அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து புரட்டாசி வருது. புரட்டாசி மாதத்துலையும் கனத்த நாள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா மகாலய அமாவாசை அங்கே இருக்குது. அந்த மாதத்துலையும் அது வந்து சனிக்கிழமை பண்ணுவாங்க. இது வெள்ளிக்கிழமை சிறப்பு, அது சனிக்கிழமை சிறப்பு. சனிக்கிழமை மாவிளக்கு எடுத்து வழிபாடு பண்ணி இந்த மாதிரி நோய் உள்ளவங்க கை கால் வலி பண்ணுற பண்ணால் அதே மாதிரி இப்போ எதுவுமே நல்லாயிருக்கும் அவங்களுக்கு வச்சா உடம்பு வசியப்படும். அதான் சொல்லுவோம், இளமை உங்களுக்கு பாதுகாக்கப்படும்.
என்ன சாமி நோய் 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 இருக்கிறவங்களுக்கு நோய் தெரியுங்க, நோயே இல்லாமல் செஞ்சாலும் உங்கள் உடல் வசியப்படும், இளமை காக்கப்படும். இது நம்ம பெனிஃபிட் தானே நமக்கு. சாமி கிட்ட உங்களுக்கு வழிபாடு பண்ணுறவங்க வசதியானவன் வழிபாடு பண்ணாலும் அம்மா உங்களுக்கு என்ன வேணும் கேட்குற செஞ்சு கொடுக்குறா. உடலில் சரியில்லாதவங்க போய் வழிபாடு பண்ணாலும் உங்கள் உடல் நோயை தீர்க்கிறா. எல்லாருக்கும் அவளை சரணாகதி அடைந்தால் உங்களுக்கு உண்டான பலன் கிடைத்தே தீரும். இப்போ சாமியோடு கொடுக்க முடியாது, வேணாங்கிற எண்ணத்தை சாமி கொடுக்கவே முடியாது. கோயிலுக்கு போயிட்டா அவள் உங்களுக்கு கொடுத்தே தீரணும், அவளே கொடுக்க முடியும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நியதி எந்த சாஸ்திரம் சொல்லப்படலை. இந்த சாஸ்திரம் தமிழுடைய வணுக்கு தமிழுடைய மந்திரங்கள் அதனுடைய இதெல்லாம் இப்படி சொல்கிறாங்க. இறைவனாலேயே என்ன சொல்ல முடியாது, போதுங்கிற எண்ணத்தை சொல்ல முடியாது. நீ கொடுக்க கொடுக்க நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். இப்போ வழிபாடு பண்ண பண்ண அதுக்குண்டான வரங்கள் நம்ம கிடைத்தே தீரும், அது மாற்று கருத்தே கிடையாது. அப்போ புரட்டாசி மாதம் வரக்கூட சனிக்கிழமையில செய்யுங்க, சிறப்பு. அதையும் தவற விடுறவங்க தை மாதம், தை அமாவாசை வருது பார்த்தீங்களா, அதில் செவ்வாய்க்கிழமை செய்வாங்க. ஆடி வெள்ளி, புரட்டாசி சனி, தை செவ்வாய்க்கிழமை. வெள்ளிக்கிழமை செய்யலாம் செய்யலாம் செய்யக்கூட எதுவுமே கிடையாது. அந்தந்த நாள் அந்தந்த மாதம் கனத்த நாள்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஏய் கனமான நாள், இப்போ தண்ணியை சொல்லுவோம், கனத்த தண்ணியாக இருக்கியா, பார்த்து குதிங்க, பார்த்து நீச்சல் அடிங்க. அப்போ கனத்த நாளுக்கு ஒரு வைப்ரேஷன் உண்டு. அப்போ ஆடி மாதம் மாவிளக்கெடுத்து அந்த மாவிளக்கில் இலையை வச்சு பெரியவங்களிருந்து, ஆனால் இதில் என்னன்னா ஒருத்தவங்களுக்கு எடுத்த விளக்கை மற்றவங்களுக்கு எடுக்கக்கூடாது. இது முக்கியமான தகவல். இப்போ ஒரு விளக்கு எடுத்து எடுத்துட்டீங்கன்னா அந்த விளக்குக்கு ஒருவருக்கு மட்டும்தான் ஏற்றி இறக்கணும். இப்போ அஞ்சு பேர் ஒன்றா சின்ன சின்ன ஒன்று, ரொம்ப பெருசாக வேண்டாம், சிறுசு சின்ன அலையாக பிடிச்சி அப்போ தான் நம்ம ஏற்றி இறக்க ஈஸியாக இருக்கும். இப்போ உங்கள் வீட்டில் கணவன் மனைவி இருக்காங்கன்னா முதல் மனைவி வந்து கணவனுக்கு எடுக்கிறாங்க, அந்த விளக்கை தனியாக வச்சிடணும். இப்போ க மனைவிக்குன்னு விளக்கு கணவன் எடுக்கணும், தப்பு இல்லை. இவர் தான் எடுக்கணும் கிடையாது, ஒருத்தர் தான் எடுக்கணும். எல்லாருமே எடுத்துக்கலாம், மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. இப்போ கணவனுக்கு எடுத்தால் இப்போ மனைவிக்கு யார் எடுக்கிறது? கணவன் தான் எடுக்கணும். இல்லை முடியாதவங்க கணவனுடைய அம்மா எடுக்கலாம், தங்கச்சி எடுக்கலாம், அக்கா எடுக்கலாம், அது ரெண்டாவது விஷயம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த இது வந்து திருமணமான மட்டும் குழந்தைகள் கணக்கு கிடையாது. இப்போ குழந்தைய ஒரு அஞ்சு குழந்தை இருக்கான்னா அஞ்சு விளக்குன்னு போடணும் அவசியம் இல்லை, அஞ்சு ஒன்று ஏற்றி. ஏன்னா அது கல்யாணம் முடியாதவங்க, கல்யாணம் முடிஞ்சவங்களுக்கு தான் இந்த கணக்கு. கல்யாணம் முடியாதவங்களுக்கு வந்து ஒரு விளக்கை வந்து தாம்புள்ள ப ஒரு வீட்டில் ரெண்டு பிள்ளை இருக்குங்க, நீங்கள் ஏற்ற ரெண்டு பிள்ளைக்கு நீங்கள் அந்த விளக்கையும் வச்சுக்கலாம், அது சிறப்பு. அந்த மாதிரி இந்த இலையில் உள்ள சூடும் இலையில் உள்ள மாவிளக்குடைய வேதியியல் பொருளும் அதுக்குண்டான நெய்யும் அதில் உள்ள திரியும் அதில் உள்ள ஒளியும் நம்ம உடம்பில் படும்போது நம்ம உடம்பில் உள்ள அணுக்கள் தூண்டிவிடப்பட்டு அதனால் எதிர்ப்பு சக்தி கிடைக்கிது. எதிர்ப்பு சக்தி கிடைக்கும்போது நம்ம உடல் ஆரோக்கியமாகுது, பலவித பிரச்சனைகளை நீக்குது. எல்லா பிரச்சனையும், பேய் பிசாசு பில்லி சூனியம் கடன் பிரச்சனை கண் திருஷ்டி பிரச்சனை உடல் வலி அந்த அந்த நோய் இந்த நோய் அப்படி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இது பூரா நெருப்புக்குள்ளே தான் அடங்கும். நெருப்பு தாங்க. ஒரு ஒரு நெருப்பில் ஒரு விதையை வறுத்தா அது முளைக்குமா? முளைக்காது. அப்போ நம்ம நோய் வருமா? வராது. அப்போ அதுக்காகத்தான் ஜோதி வழிபாடை நம்ம வழிபாட்டில் கொண்டு வந்தாங்க. தீபமங்கல ஜோதி நமோன்னு பாட்டெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஜோதி வழிபாடு ஏன் கொண்டு வந்தாங்க? ஜோதி எங்கெங்கே இருக்குதோ அங்கே நோய் இருக்காது. ஏன் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு மழை பெய்யுது, நம்ம எங்கேயா போவோமா? மழை விட்டால் போவோமா? வெயில் சுள்ளு அடிக்குது, எப்படியாவது குடையை பிடிச்சி போயிடுவோம். அப்போ இந்த உடம்பு உஷ்ணத்தை கூட தாங்கிக்கிறது, குளிர்ச்சியை தாங்க முடியலை. அப்போ இவ்வளோ விஷயம் இருக்குங்க இந்த மாவிளக்குள்ள. அதனால் இந்த வரலட்சுமி விரதம் அன்னைக்கு நமது பெண்கள் பெரியவங்க எல்லாரும் இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக பயனுள்ள தகவல்களாக இருக்குது. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு ரெண்டு நாள் தான் இருக்குது, இன்றைக்கி தான் பேசியிருக்கிறோம். அதனால் இது வந்து முக்கியமான தகவல், மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே நோயில்லாம வாழணும் என்னுடைய ரொம்ப அன்பான வேண்டுகோள். நோயற்ற வாழ்வும் நிறைவான செல்வம் பெறணும். எவ்வளோ ஆசை! ஏன் நோய் இல்லாமல் இருந்தால் போதுமையா? என்ன உலக பணக்காரன் வந்தாயா, கோடிசன் வந்தாயா, நோய் வரக்கூடாதியா? எவ்வளோ லட்சாதிபதி கோடிசன் நோய் இருந்தால் எதுக்கு? பத்து பிரச்சனை போயிடும் நம்ம உடம்பு. அதனால் நோய் இல்லாத வாழ்க்கை வேண்டும். என்னென்ன விரதம் இருக்கிறோம். இந்த மாவிளக்கை பண்ணி உங்களுடைய அனுபவத்தை கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பான அந்த அம்மன் அனுகிரகம் உங்கள் வீட்டில் இருக்கும். இந்த சொல்கிறதே அம்மனுடைய அருள்வாக்கன்னைங்க. இது நான் சொல்லலை, சுவாமியோட அனுகிரகத்தை நான் சொல்கிறேன். அதாவது அடியார் சொல்லுவாங்க, உதட்டையில் தான் நான் அசைக்கிறேன், உள்ளத்தை அவர் சொல்கிறான் மாதிரி. இது நல்ல விஷயம் பூராமே அம்மன் அனுகிரகம். இந்த நாடு வந்து ரொம்ப யாராரும் நோய் நோய் நோயாக இருக்காங்க. யாராவது வீட்டில் யார் நோய் இல்லாமல் இருக்காங்களா? யாரா பெரியவங்க என்னையா இருக்குது, இந்த கையால் வலிக்குதியா, முட்டு வலிக்குதியா, பல் வலிக்குதியா, அது வலிக்குது, இது வலிக்குது, ஏதாவது ஒரு வலி. அந்த வலியில விடுபடணும்னா இதுதான் வழி. எது? இந்த மாவிளக்கு பூஜை பண்ணி பாருங்கள்.
சிறப்பாக இருப்பீங்க. மாரியம்மன் திருக்கோயில், காளியம்மன் திருக்கோயில், அம்மன் திருக்கோயில் மொத்தத்தில் அந்த கோயிலில் பூஜை பண்ணி மாலை சாயந்தரம் தான் பண்ணணும். அதையும் சொல்லிடுறேன், பகலில் பண்ணக்கூடாது. ஆறு மணியில் மேலே பண்ணிக்கலாம். இதை கண்டிப்பாக பண்ணுங்கள். எங்கிட்ட அலைய வேணாம். பக்கத்தில் அருகில் உள்ள அம்மன் கோயில், உங்கள் ஊர் எந்தெந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் ஊர் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலில் இந்த பூஜையை பண்ணி பாருங்கள். மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் அங்கே அருள்வார்கள். வரலட்சுமி விரதம் இருங்க, ரொம்ப சிறப்பு. அந்த வரலட்சுமி விரதம் வந்து வீட்டில் வந்து கலசம் வச்சு பூஜை பண்ணுறது ஒரு மரபு இருக்கும். ஆனால் வரலட்சுமி விரதமும் இருக்குது, மாதாந்த வெள்ளியும் இருக்குது, ஏகாதசி ஸ்திதியும் இருக்குது, எல்லாமே சேர்ந்து வருது. இந்த மாதிரி நாள் அமையாது நமக்கு. எல்லாரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக சிறப்பான முறையில் அம்மன் அனுகிரகம் பெற்று மாவிளக்கு பூஜை பண்ணி மனதிலுள்ள நோயை தீர்த்து அனைவரும் செல்வச் செழிப்பாக இருக்க வேண்டும் என்று எல்லாமல்ல அகிலாண்டேஸ்வரி பிரம்மாண்ட நாயகியை வணங்கி அவருடைய அனுக்கிரகம் அனைவருக்கும் பெற வேண்டும். நோயற்ற வாழ்வும் நிறைவான செல்வமும் நீண்ட ஆயுளும் தாங்கள் பெற வேண்டும் என்று Athistamtharum yokam உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது. நன்றி, வணக்கம்.